இன்றைக்கி நம்ம அஸ்பியா கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெயில் நம்ம எல்லாமே இது இது மசாலாலாம் ரெடி பண்ணி இந்த எண்ணெயில் kaththarikkai fry தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இது ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம kaththarikkai fry தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் அதுக்கு நல்லா நல்லா பெரிய காயை நான் கத்திரிக்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி காய் தான் இதுக்கு எடுத்துக்கணும். இதுக்கு நாலு காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பத்து போல் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். மூணு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் மிளகு ஜீரகம் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு நான் இதில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்து நம்ம ஒன்றா நம்ம நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை வந்து நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான். ரொம்பவும் கனமாக போட்டோம்னா கொஞ்சம் வேக லேட்டாகும். அதனால் நம்ம இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம தண்ணிகள் இல்லாமல் அள்ளி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் நம்ம தண்ணி வடி வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா, இந்த வெங்காயம் த பூண்டு இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ அதில் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம ஏற்கனவே காரத்துக்கு வந்து மிளகு ஜீரகமாக சேர்த்துருக்கனால உங்கள் காரம்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் தேவைப்பட்ட அளவு நல்லா காரத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பட்டை கிராம் பவுடர் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள் இதில் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். நிறையா சேர்க்கணுங்கிறதில்ல, லைட்டாக நம்ம சேர்த்தா போதும். எந்த அளவு நம்ம மசாலா எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நம்ம லெமன் சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம லெமன் சேர்த்தாச்சு. இதில் நான் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேங்க. இந்த அளவு தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். அதுக்காக நம்ம நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் நான் மசாலா தடவி இந்த மாதிரி ஊறட்டுன்னு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா தடவி வச்சிடலாம்.
இப்போ எல்லா கத்திரிக்காயுமே நான் மசாலாவை இந்த மாதிரி தடவி தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு முட்டை எடுத்து நான் உடச்சி சேர்த்துருக்கேங்க. அந்த முட்டைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லாவே கலந்து எடுத்துக்கலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை நான் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா நான் இந்த அளவு நல்லா நான் இப்போ ஒரு நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துட்டேன். இப்போ முட்டை இருக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நான் ஒரு ரெண்டு ரஸ்க்கு எடுத்திருக்கேன். நம்ம டீக்கு நினச்சி சாப்பிட்ற ரஸ்க்கு. இப்போ அந்த ரஸ்க்கை வந்து நான் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம கத்திரிக்காயை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ அடித்து வச்சுருக்க கத்திரிக்காய் மசாலாவெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து இப்போ இந்த முட்டையில் டிப் பண்ணி இந்த ரஸ்க்லேயும் நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம காஞ்சிக்கிட்டு இருக்க எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லா கத்திரிக்காயுமே நம்ம இதே மாதிரி நம்ம நனைச்சி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நல்லா வேகிறது மட்டும் கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டே நம்ம வேக விடணும். இல்லைன்னா உள்ளே நல்லா வேகாத மாதிரி ஆயிரும். நல்லா இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சே தான் வெந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வெந்தாவே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வெந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். வெந்து நம்ம எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. நீ மிச்சம் அடுத்ததையும் நம்ம போட்டு இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். kaththarikkai fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அளவில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக கத்திரிக்காய் விருப்பம் இல்லாதவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக வெந்து நல்லா உள்ளேலாம் எவ்வளோ சாப்பிட்டா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா பொறு பொறுன்னு ஒரு சிக்கன் டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.